ஹாய் மக்களே, வணக்கம். உங்களுக்காக வைத்தியர் KANAGAMARIAPPAN. டிபி காசநோய் நோயின் அறிகுறிகள். மெயினாக பாதிப்பு கொடுக்கறது நுரையீரல் தான். அந்த நுரையீரல் அப்புறம் பார்த்திங்கன்னா காய்ச்சல் வரும், தலை குத்தல் வரும், தொண்டை புகைச்சல் வரும், அடிக்கடிக்கு எப்படின்னா இருப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதே பார்த்திங்கன்னா உடம்பு வலி கொடுக்கும், உடம்பு வெயிட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தேவையான பொருள் சித்தரத்தை பவுடர், மாசிக்காய், துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. செய்முறை இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மண் சட்டி மட்டும், மண் சட்டியில் தான் போட்டு இதை வந்து நம்ம செய்யணும், பாத்திரத்தில் செய்யக்கூடாது. செய்முறை ஒரு மண் சட்டி மட்டும் எடுத்துக்கங்க. அந்த மண் சட்டியில் தண்ணி ஒரு மீடியமான டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி. அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டு மருந்துகளில் சித்தரத்தை பவுட்ரும் மாசிக்காயும் நாட்டு மருந்துகளில் வாங்கிக்கோங்க. சித்தரத்தை பவுட்ரு வந்து சின்ன ஸ்பூனுக்கு ஒரு பாதி ஸ்பூன், மாசிக்காய் ஒரு காய், அதை வந்து எப்படின்னா தரையில் போட்டு இழைச்சி பேஸ்ட்டு மாதிரி எடுத்து 10 மில்லி தண்ணியில் போட்டு கலந்துடணும். இது கூட கற்பூரவள்ளி இலை 3 இலை எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா துளசி இலை 23 இலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வந்து இஞ்சி எடுத்துக்கணும். இந்த மூணுத்தையும் கற்பூரவள்ளி இலையும் துளசியும் இஞ்சியும் தட்டி போட்டு அந்த தண்ணியிலே மாசிக்காயும் அப்புறம் சித்திரத்தை போட்டிருக்க பவுடரில் போட்டுருக்கும் தண்ணியில் போட்டுருக்கீங்களா, அதுக்கு கூட சேர்த்து மொத்தம் 5 பொருளும் போட்டு லேசாக கொதிக்க வைக்கணும். டீ கொதிக்க வைக்கிற மாதிரி போட்டு கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்ச பிறகு வெது வெதுப்பாக சூடு கம்மியான பிறகு உள்ளே வந்து குடிக்கணும். அதே பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து இது சாப்பிடக்கூடிய வந்து பத்தியன்னு பார்த்தீங்கன்னா புளி மட்டும் சேர்க்கக்கூடாது. ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்ணும். 3 வேளை, காலையில், மத்தியானம், நைட்டு. அதேமாரி 3 நாள் நம்ம சாப்பிட்ணும். இந்த கஷாயத்தை குடிக்கணும். திருப்பி வந்து காலையிலையும் நைட்டும் 2 வேளை குடிக்கணும், 2 நாளைக்கு. அப்புறம் வந்து ஒரே ஒரு நாளைக்கு காலையில் மட்டும். இந்த மாதிரி 6 நாள் நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த டிபி வந்து இருக்கக்கூடிய நம்ம நுரையீரலை சுற்றி இருக்கக்கூடிய சளி வந்து நல்லா கரைஞ்சி வெளியேறிடும். அந்த இருமலும் குறைஞ்சிரும், ஜுரம் காய்ச்சல் எல்லாமே குறைஞ்சிரும். சாப்பிடக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வயசுலேருந்து முதியோர்களை நம்ம வந்து இந்த மருந்து எடுத்துக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. எந்த வித எப்படி சொல்கிறதுனா மருந்தோ மாத்திரையோ எதுவுமே தேவைப்படாது. இந்த ஒரு மருந்தே போதும், டிபியை வந்து குணப்படுத்தக்கூடிய மருந்து தான் இது. அற்புதமான மருந்து.